ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை தனிப்பட்ட பாதையை அமைத்து தருகிறது. ஒருவரின் பயணத்தை மற்றொருவருடன் ஒப்பிட முடியாது. உங்கள் போராட்டங்களும் கனவுகளும் அனுபவங்களும் யாருக்குமே முழுமையாக புரியாது. மற்றவரின் சாதனையை பார்த்து உங்களை குறைவாக எடை போட வேண்டாம். அது தேவையில்லாமல் உங்களின் மன அமைதியையும் உழைப்பின் மதிப்பையும் குறைத்துவிடும். உண்மையில் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு நேரம், சூழ்நிலை, வேறு விதமான சவால்கள் இருக்கின்றன. மற்றவரின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படுவதை விட அதை ஒரு ஊக்கமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தவர் வெற்றி பெற்றுவிட்டால் நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்ற அர்த்தமில்லை. உங்களுக்கான நேரமும் சூழ்நிலையும் அமையும் போது வெற்றி உங்களை வந்து சேரும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. தங்களுக்கான நேரம் வரும்போது அவை பிரகாசிக்கின்றன. அதேபோல்தான் மனித வாழ்க்கையும். வெற்றி தோல்வியை பற்றி அதிகம் யோசிக்க வேண்டாம். முயற்சியை மட்டும் கைவிடாமல் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். எல்லா கேள்விகளுக்கும் உடனே பதில் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. சில கேள்விகளுக்கு காலம்தான் பதில் சொல்லும். நினைவில் கொள்வோம், நம் கவனம் எப்போதும் நேற்றை விட இன்று நாம் முன்னேறி இருக்கிறோமா என்பதில் மட்டும் இருக்கட்டும். ஏனென்றால் நாம் மட்டும்தான் நம் ஒரே போட்டியாளர்.